ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. அப்பாவுக்கு மொட்டை போட்டு கெடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இது என்ன கோயில், கோவில் பேர் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவோட லாஸ்ட்டில் இந்த கோவில் எங்கே இருக்குது, கோயில் நேம் என்னன்னு சொல்கிறேன். இந்த கோவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் காட்டாற்று வெள்ளம் ஓடுறதுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல், நிஜமாகவே நடந்த நிறைய தகவல்களை சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலில் இருக்கிற வனக்காளியம்மன், வனப்பேச்சியம்மன், சின்ன ஓட்டக்காரன், பெரிய ஓட்டக்காரன், தலமலையான் சாமி எல்லாருமே ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களாக இருந்து இப்போ துடியான வன தெய்வங்களாக ஆனதாக சொல்லப்படுது. இன்னமும் இந்த கோவிலில் தெய்வங்களோட நடமாட்டத்தை நிறையா பேர் பார்த்ததா சொல்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு சாமிக்கு தேவையான தீர்த்தங்கள் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவ என் தங்கச்சி தான். பொங்கல் வைக்கிறான்னு நினச்சிடாதீங்க, ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. இப்போ மொட்டை போட்டதும் ஃபேமிலியோட தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்றதுக்காக லைனில் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்பாவுக்கு ஒரு தடவை ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருந்தாங்க. அப்போ அம்மா இந்த கோவிலுக்கு வந்து கெடா வெட்டி மொட்டை போடுறோன்னு நேர்ந்ததும் ஒரு மிராக்கள் நடந்த மாதிரி அப்பா நல்லா க்யூர் ஆகிட்டாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் வரிசையில் நின்றுட்டு சாமி பார்க்கும்போது அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. இந்த கோவில் பேர் நீர்காத்த ஐயனார் கோவில். விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ராஜபாளையம் பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. இது வனக்காளியம்மன், ரொம்பவே துடியான சாமி. இந்த சாமியை பற்றின ஒரு தனி ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அப்படியே சப்த கன்னிகளையும் தரிசனம் பண்ணிவிட்டு வனப்பேச்சி அம்மனை தான் பார்க்க போகிறோம். வனப்பேச்சி அம்மனை பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். அவங்க குழந்தை கொடுக்குறதுல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வமாக நம்ம கோவிலில் இருக்காங்க. என்னதான் போலி சாமியார்கள் நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்தாலும் நம்ம ஏதோ மனசில் நினச்சி வந்திருப்போம். அதை யாருனே தெரியாத ஒருத்தவங்க சாமியாடி நம்ம மனசில் நினச்சதை அப்படியே சொல்லும்போது நம்ம சாமி ஆடுறதை எப்படி நம்பாமல் இருக்கிறதுனே தெரியலை. நீங்கள் சாமி ஆடுறவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கோவிலில் எங்கே கூட்டம் இருக்கோ இல்லையோ, வனக்காளியம்மன் பக்கத்தில் எப்போவும் கூட்டம் இருக்கும். அப்படியே இங்கே இருக்கிற தெய்வங்களெல்லாம் கும்பிட்டுட்டு சூப்பராக நேர்த்திக்கடனை செலுத்திட்டு வீட்டுக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த கோவிலை பற்றின உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய தகவல்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ மிராக்கள் நடந்திருக்கு எங்கள் ஃபேமிலிக்கு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் ஆற்றை கடக்க போகிறோம். மழை பெய்கிற டயத்தில் இந்த ஆற்றை கடக்கவே முடியாது, கயிறு கட்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ மழை இல்லைங்கிறதுனால தண்ணி இல்லை, ஸோ ஈஸியாக கடந்து வந்துட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.